திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இறைவன் யாரை ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு மாணிக்க வாசகர் யார சொல்றாருன்னு பார்ப்போம். இந்த உலகங்கள், உயிர்கள் இது எல்லாமே இறைவனோட சொத்து தான். ஆனா இந்த எல்லா உயிர்களுக்குமா இறைவனோட திருவருள் கிடைக்குது? இல்லையே. யாருக்கு கிடைக்குது? யார் இறைவனை இடைவிடாம உள்ளம் உருகி பேரன்போட நினைக்கிறாங்களோ அந்த உயிருக்குத்தான் இறைவனோட திருவருள் கிடைக்குது. அந்த மெய்யடியார்கள் தான் இறைவனோட திருவடியையும் அடையிறாங்க. மாணிக்க வாசகர் சொல்றாரு, இப்படி இறைவனோட திருவடியை அடைஞ்சவங்களை நான் கண்ணால பார்த்தும் நான் எப்படி இருக்கேன் தெரியுமா அப்படின்ட்டு, ஊர்ல எஜமானன் இல்லாத நாய் இருக்கும்ல, அதாவது நம்ம தெரு நாய் அப்படின்னு சொல்லுவோம், அது ஊர் முழு சுற்றி திரியும். அந்த ஊர் நாயை விட கீழ்பட்டவனா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பொதுவா நாய் பிறப்புனாலே இழிவானதுதான். நாய்க்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரிச்சு பார்க்க தெரியாது. அந்த நாய் மாதிரி எந்த விதமான நோக்கமும் இல்லாம அலைஞ்சு திரியுது என்னோட மனசு. அறிவு நல்ல பாதையில வழி நடத்த முயற்சி பண்ணாலும் மனசு அதை தடுத்து நிறுத்திடுது. ஏன்னா மனசு மாயைக்கு உட்பட்டதா இருக்கு. அதனாலதான் மாணிக்க வாசகர் ஊர் நாயை விட கீழ்பட்டவனா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த மெய்யடியார்களை பார்த்தாவது நான் இறைவன் மீது அன்பு செலுத்தி இருக்கணும், அதுவும் இல்லை. என்னோட நெஞ்சம் நெகிழவும் இல்லை, அன்பால மனம் கசிந்துருகவும் இல்லை, எனக்கு விவேகமும் வரல. அதனால துர்நாற்றம் வீசுற புழுக்களுக்கு கூடா போற இந்த உடம்ப பாதுகாத்துக்கிட்டு நீ இந்த உலகத்திலேயே தங்கிரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டியா இறைவா அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல கேக்குறாரு. இறைவன் யாரை ஏத்துக்குவாரு அப்படின்னா, மனிதனா பிறந்ததன் நோக்கமே கடவுளை அடையிறதுதான் அப்படின்னு உணர்ந்து யாரு இறைவன் மேல பெரும் காதல் கொண்டு உள்ளம் உருகி நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பக்குவப்பட்ட அடியார்களைத்தான் இறைவன் ஏற்றுக்கிறாரு. பக்குவம் இல்லாதவங்களை அந்த பக்குவம் வர்ற வர இந்த பூமியில விட்டு வச்சிடுறாரு.
இதத்தான் மாணிக்கவாசகர் உடையானே நின்றனை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதலுடையார் உடையாய் நின் பாதம் சேரக் கண்டு இங்கு ஊர் நாயின் கடையானேன் நெஞ்சு உருகாதேன் கள்ளா மனத்தேன் கசியாதேன் முடையார் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பதாக முடித்தாயே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.